Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது லேட்டஸ்டா தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Shakthi Thirumagan. இது ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் மூவி. இந்த படத்துல Vijay Antony ஹீரோ பண்ணியிருக்காரு. இது இவரோட இருபத்தஞ்சாவது படம். இந்த படத்துக்கு Vijay Antony தான் ப்ரொடியூசர், அப்புறம் மியூசிக் டைரக்டர் கூட. இந்த படத்தை அருவி படத்தை டைரக்ட் பண்ண Arun Prabhu டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பழங்குடி பெண்ணை ரேப் பண்ணி தூக்குல தொங்க விட்டுறாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு கை குழந்தையும் இருக்கு. இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண வர போலீஸ் ஆபீசர் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் காரணமா அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டதா கேஸை முடிச்சுட்டு அந்த குழந்தைய ஒரு குப்பை கிடங்கு மாரி இருக்க பகுதியில வச்சுட்டு போயிடுறாங்க. அப்படியே கட் பண்ணா ஸ்டோரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கன்னியாகுது. ஹீரோவான Vijay Antony தலைமை செயலகத்துல ஒரு மீடியேட்டரா இருக்காரு. அவருக்கு எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர், ஜட்ஜு, போலீஸ்னு எல்லா டாப் லெவல் பீப்புள் கிட்டையும் லிங்க் இருக்கு. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் எப்படியோ முடிச்சு கொடுக்குறாரு. அந்த முடிச்சு கொடுக்குற வகையில அவருக்கு வர கமிஷன்ஸ் எல்லாத்தையும் அவர் எடுத்துக்கிறாரு. இப்படியே போயிட்டு இருக்க சூழ்நிலையில அவர்கிட்ட ஒரு பெரிய டீல் ஒண்ணு வருது. அது மூலம் அவருக்கு கிட்டத்தட்ட இருநூறு கோடி வரைக்கும் கமிஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாரி அவருக்கு தெரியுது. ஸோ அந்த டீலை அவரு பண்ணி முடிக்கலாம்னு சொல்லிட்டு களத்துல இறங்குறாரு. பட் அந்த டீலை முடிக்கிறப்ப அவரு ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. அவருக்கு எகேன்ஸ்டா நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Shakthi Thirumagan. இந்த படத்துல எனக்கு எந்தெந்த விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆனிச்சு, எந்தெந்த விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகலைங்கிறத ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஒளிப்பதிவு, எடிட்டிங் ரெண்டும் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. இந்த படத்துக்கு மியூசிக் Vijay Antony தான். பேக்ரவுண்ட் மியூசிக்ல நல்லாவே பண்ணியிருந்தாரு. சாங்ஸ் ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் படத்துக்கு என்ன தேவையோ அதை எல்லா கேரக்டர்ஸும் கொடுத்துருந்த மாதிரி இருந்துச்சு. ஹீரோவான Vijay Antony அவரோட வழக்கமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. ஹீரோயினுக்கு பெருசா ஸ்ட்ராங்கான கேரக்டர் இல்லை, திருப்பதி ரவீந்திரா. பட் அவங்களுக்கு கொடுத்த சீன்ஸை அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரை தவிர படத்தில் நடிச்சவங்க மற்ற நடிகர்கள், நடிகைகள் எல்லாரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை நல்லாவே பர்ஃபார்மன்ஸ்ல கொடுத்துருக்காங்க.
அடுத்த இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே செம சூப்பரா இருந்துச்சு. படம் ஸ்டார்டிங்லேயே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காட்டுறது, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல Vijay Antony யோட இன்ட்ரோ, அவர் தலைமை செயலகத்துல மீடியேட்டரா இருக்குது. அப்புறம் அவரு ஒரு டீலை எவ்வளோ சூப்பரா முடிக்கிறாரு, ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ்ல அவர்கிட்ட ஒரு டீல் வரும், அதை எவ்வளோ பர்ஃபெக்டா முடிக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்கானவர் அப்படிங்கிறத காட்டிடுறாங்க. அதே மாதிரி தான் இன்னொரு பக்கம் வில்லன் எவ்வளோ ஸ்ட்ராங்கானவர் அப்படிங்கிறதையும் காட்டுறாங்க. அதுக்கு அடுத்தடுத்து நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பரபரப்பா அப்படியே போயிட்டே இருக்கு. நம்ம லாஜிக் அப்படிங்கிறதுக்குள்ள யோசிக்காத லெவலுக்கு சுவாரஸ்யமா ஸ்கிரீன் பிளேயை கொண்டு போயிடுறாங்க. செகண்ட் ஹாஃப்ல பரபரப்பா முடிச்ச இன்டர்வலுக்கு அடுத்த கண்டினியூட்டியா வரப்ப அதோட பரபரப்பு மெயின்டைன் ஆகாம பிளாஷ்பேக் போர்ஷனுக்குள்ள போயிடுது. அந்த பிளாஷ்பேக் போர்ஷன்ல கம்யூனிசம்னு நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, அதெல்லாம் தேவையான விஷயங்கள் தான். பட் அது கொஞ்சம் படத்தோட ஃப்ளோவை வந்து ஸ்லோ பண்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் வழக்கம் போல ஹீரோவோட டவுனு, அப்புறம் ஹீரோவோட அப்புன்னு இந்த செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே நம்ம யூஸ்வலா தமிழ் சினிமாவில் பார்க்குற மாதிரி ஒரு ஹீரோயிசத்தை பேஸ் பண்ண ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மாதிரி போயிடுச்சு. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எந்த அளவு சூப்பராக இருந்துச்சோ அந்த அளவு செகண்ட் ஹாஃப் இல்லை. நெக்ஸ்ட் இந்த படத்துல இருக்கிற பிரச்சனைகள்னு எனக்கு பட்டது, இந்த படத்துல செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளேல நமக்கு லாஜிக்கலா சில கொஸ்டின்ஸ் உருவாக ஆரம்பிக்குது. அப்புறம் இந்த படத்துல ஹீரோயின் எனக்கு தெரிஞ்சு தேவையில்லை, ஏன்னா ஹீரோயின் இல்லாட்டினாலும் இந்த படத்துக்கு இம்பாக்ட் கொடுக்க போறது இல்லை. அடுத்ததா செகண்ட் ஹாஃப்ல இவங்க ஷார்ட் டியூரேஷன்ல நிறைய விஷயங்களை டம்ப் பண்றாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேல ஓவர் ஆகுற மாதிரி எனக்கு ஃபீல் உருவாக்குனுச்சு. அது எல்லாமே நல்ல விஷயங்கள் தான், நம்ம ரியல் லைஃப்ல ஃபேஸ் பண்ற விஷயங்கள் தான். பட் அது ரொம்ப ஷார்ட் டியூரேஷன்ல நிறைய டம்ப் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் மட்டும் எனக்கு டிராபேக்ஸ் மாதிரி பட்டுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே சூப்பராகவே இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவுக்கு இல்லாம சுமாரா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த படத்துல லாஜிக் நீங்க பார்க்கக்கூடாது, லாஜிக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தம் இல்லை. பட் இந்த படம் பார்க்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் த்ரில்லர் மூவி தான். உங்களுக்கு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் த்ரில்லர் மூவிஸ்லாம் நீங்க விரும்பி பார்ப்பீங்கன்னா நீங்க இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படம் இப்ப தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.